ஒன்றிய பாஜக அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அரசியல் எதிரிகளை பழிவாங்க புலனாய்வு அமைப்புகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு தன்னாட்சி அமைப்புகளை பாஜகவின் துணை அமைப்புகளா மாத்திக்கிட்டு இருக்கு அரசியலமைப்பு சட்டமே ஆபத்துல சிக்கி இருக்கு இந்த சூழல்ல இந்தியாவோட அடிப்படை கொள்கைகளான மதச்சார்பின்மை கூட்டாட்சி தத்துவம் சமூக நிதி வேற்றுமையில் ஒற்றுமை ஆகியவற்றை நம்பிக்கை கொண்ட ஒரு துறா இன்றைக்கு கிடைத்திருக்கிறார் நாம முன்னெடுக்கக்கூடிய கடமை ஆனா பாஜகவோட தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிரான அத்தனை நடவடிக்கைகளையும் செஞ்சுட்டு தமிழர் என்ற முகமுடி அணிஞ்சி ஆதரவு கேட்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப பழைய ட்ரிக்கு தனி மனிதர்களை விட தத்துவங்கள் தான் அரசியலை வழிநடத்தும் தனி மனிதர்கள் என்பவர்கள் வெறும் பிம்பங்கள் தான் அதனால எந்த கருத்தில் மக்களுக்கான மக்கள் நலனுக்கான கருத்தியலோ அதைத்தான் ஆதரிக்கும் எனவே சட்ட ரீதியாகவும் மனித உரிமைகளுக்காகவும் போராடின வாதாடின தீர்ப்பு வழங்கின மாண்பம்ஐ சுதர்சன் ரெட்டி அவர்கள் இந்திய ஜனநாயகத்தை காக்க நாடாளுமன்ற வரவுகளை காக்க மக்களாட்சியை காக்க அரசியலமைப்பை காக்க குடியரசு துணைத் தலைவராக வெற்றி பெற்று வரணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்